ஈரோட்டில் பாதிக்கப்பட்ட குழந்தையின் பெற்றோர்கள் கண்ணீர் மல்க நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். ஈரோடு ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதான சமூக சேவகர் நலச்சங்கம் மற்றும் நண்பர்கள் ஆகியோர்கள் இணைந்து வருடம்தோறும் பழனி பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதை பல வருடங்களாக செய்து வருகின்றனர். அதே சமயத்தில் மருத்துவ செலவிற்காக சிரமப்படும் நோயாளிகளுக்கும் மருத்துவ உதவிக்கான உதவிகளையும் செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையத்தில் வசித்து வரும் பயாஸ் அவர்களுக்கு சில தினங்களுக்கு முன் பிறந்த ஆண் குழந்தைக்கு கழுத்தில் பெரிய அளவில் நீர்க்கட்டி இருந்துள்ளது. தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் குழந்தைக்கு அதிக அளவில் மருத்துவ செலவிற்காக நிதி தேவைப்படுவதை அறிந்த ஈரோடு ஸ்ரீ முருகப்பெருமாள் அன்னதானம் சமூக சேவகர்கள் நலச்சங்கம் மற்றும் நண்பர்கள் இணைந்து ஒரே நாளில் நாற்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் நிதி திரட்டி குழந்தையின் பெற்றோர்களிடம் வழங்கினர். குழந்தையின் பெற்றோர்கள் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர். இந்த குழந்தைக்கு செய்த மருத்துவ உதவி உட்பட இதுவரைக்கும் இருபத்தி நான்கு பேருக்கு மருத்துவ உதவி செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏன்னா இந்த அவன் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம வேண்டிட்டு இருக்காங்க. அவன் ஆயுசு சிரிப்பா நல்லா இருப்பான். இது மாதிரி பல பேர்த்துக்கு உதவி செய்யக்கூடியவனா வருவான். ஏன்னா எல்லாத்தோட உதவி வாங்கிட்டு தான் வரான். நாளைக்கு பெரியவனானதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஃபியூச்சர் இருக்கு அவனுக்கு. அந்த நம்பிக்கை இருக்கு. எங்கள் ஃபேமிலிலேயே ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அவன் வருவான். சொல்லிட்டாங்க காலேஜ் டாக்டர். அதாவது இந்த மாதிரி வந்து லட்சம் குழந்தைகளுக்கு ஒன்று தான் வரும். ரெண்டாவது இன்னொன்று என்னன்னு கேட்டால் எல்லா குழந்தைகளுக்கும் அஞ்சு எட்டு மாசத்துல தான் தெரியும் இந்த கிட்னி. உங்களுக்கு ஆண்டவனுடைய மிகப்பெரிய இது இந்த அஞ்சு மாசத்துலேயே தெரிஞ்சிச்சு. நீங்கள் நம்மளால நல்லா இது பண்ணிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் சொன்னாங்க அழிச்சிட எனக்கு பேரன்.